அதாவது உங்க கையிலயோ காலிலேயோ விலங்கு வந்து அவுத்து விட்டுரலாம் மூளையில் போட்ட விளங்க வந்து அவங்கதான் சிந்திச்சு அவுக்கணும் ஓ மக்களுக்கு உடம்பு சரியில்லா மந்திரவாதிகிட்ட போவாங்க மந்திரவாதிக்கு உடம்பு சரியில்ல மருத்துவர்கிட்ட போறாரு தெளிவா இருக்காங்க அதுல ஒண்ணு சந்தேகத்துக்கு வேலையே கிடையாது இப்ப எனக்கு தான் ஜுரா வந்து சின்ன பிள்ளையெல்லாம் மந்திரவாதிகிட்ட தான் எங்க அம்மா கூட்டு போனாங்க ஆனா அதே மாற போனா கூட்டு போகலாம் போக மாட்டாங்க ஆஸ்பத்திரி தான் போவாங்க சிறுவியாதிக்கு மந்திரவாதி பெருவியாதிக்கு மருத்துவம் தெளிவா தான் இருக்காங்க இந்த சிந்தனை மக்களுக்கு வரணும் இப்ப இருந்ததுன்னு சொன்னா நாட்டுல எனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு நம்ம சரித்திரம் படிச்சிருக்கோம் வரலாறுல படிச்சிருக்கோம் மனிதன் பழைய மனிதன் புதிய அகர்கால மனிதன் அப்படியே கல்ல எடுத்து விலங்கு அடிச்சான் அப்புறம் கல்ல வந்து கூர்மைப்படுத்தி அடிச்சான் அப்ப எந்த மந்திரவாதியும் கிடையாது எந்த சொத்தும் கிடையாது இந்த மனிதனுக்கு சொத்து வந்து பணம் வந்தது பாருங்க பண்டை மாற்று இருக்கிற பிரச்சனை இல்லை என்கிட்ட கோழி இருக்கும் கோழியை கொடுத்து நான் மூணு கிலோ நெல்ல வாங்கிக்குவேன் அப்போ கூட நமக்கு இந்த ஆசையோ எதுவும் இல்லை இந்த பணம்னு ஒண்ணு வந்து இந்த பணத்தை தான் பிரச்சனைகள் இருக்கும் இப்போ அங்க எதிர்கட்சியில உட்காந்துருக்கவங்களுக்கு நமக்குள்ள பிரச்சனை அத்தனையுமே இருக்கும் வியாதியா இருக்கலாம் சொத்து பிரச்சனையா இருக்கலாம் சொந்தக்காரங்க அவங்களுக்கு இருக்கும்